தெரியாது.
ஆ,
அதோ தெரிந்து பாரு காடு.
ஆ,
அந்த காட்டுக்குள்ள பெரிய கிணறு ஒண்ணு இருக்கு.
ஆ. அப்படியா?
ஆமா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன பார்த்தேன், ஏதோ கொஞ்சம் அளவுக்கு தண்ணி இருந்தது.
சரிங்க ஐயா. ஆ, ஆ.
அது கூட இருக்குதோ இல்ல காயற காய்ச்சல காஞ்சு போச்சோ தெரியல.
ஐயா எனக்கு வழி மட்டும் சொல்லுங்க ஐயா.
உன் அதர்ஷ்டமா.
அந்த கிணறுக்கு போய் அங்க இருக்க தண்ணி எடுத்து என் பிள்ளையுடைய பசியை நான் போக்கிடுறேன் சாமி. எனக்கு வழியை மட்டும் சொல்லுங்க ஐயா.
அம்மா, அந்த கிணத்துக்கு போற தண்ணி குடிக்கிறேன்னு தண்ணி குடிச்சாவது குழந்தை பசி ஆறணும்.
ஆ. ஆமா ஐயா.
இத பரமா முன்பு ஒரு நேரத்துல நீண்ட நாளுக்கு பிறகு
ஆ, ஆ, ஆ,
யாரோ ராமலிங்க பாண்டியரா மன்னரு இந்த காட்டுல மாடு ஆடு மேய்க்கிறவங்களாம் தண்ணி தாக எடுத்தா அந்த கிணத்துல போய் தான் தண்ணி மொண்டு குடிப்பாங்களாம்.
ஆ, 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 ஆ.
அவரு கட்டிய கிணறு, அந்த கிணத்துக்கு போயிட்டு தண்ணி இருந்தா
அப்படியா ஐயா? ஐயா அப்பா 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 அப்பா, நாட்டு மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது என்று தங்களிட்ட முறையிட்ட பொழுது அப்பா நீங்க கானகத்துல கிணறு வெட்டீங்களப்பா. எனக்கு அப்பவே நீங்க குழி வெட்டிட்டீங்களப்பா. நீ ஏழு பிள்ளை தாயோடு வருவடி, நான் வெட்டின கிணறு பிள்ளைகளோட சேர்த்து நீ இறந்துருவனுக்கு அப்பயே குழி வெட்டிட்டியப்பா. இந்த பாவிக்கு நீ அப்பயே குழி வெட்டிட்டு போயிட்டியப்பா. இதற்கு மேற்பட்டு இந்த உலகத்துல நாங்க இருக்க மாட்டோம்ப்பா. உன்னோட நானே வந்துடுறப்பா. ஏ ராஜா, உங்களோட பசி என்னால பார்க்க முடியலப்பா.
அம்மா அம்மா அம்மா, எங்க பசித்த உங்களை போக்க முடியல. ஒரு கதை சொல்லுங்கம்மா, அதை கேட்டு உங்க தம்பி நான் தூங்கிடுறோம்.
ராஜா, அம்மா, எங்களுடைய பசி இதாம்மா உன்னால பார்க்க முடியல.
அம்மா
கதை இருந்தா சொல்லுங்கம்மா, அதை கேட்டு நாங்க வரங்கிறன்னு சொல்றீங்கப்பா. இந்த பாவி நான் பிறந்த கதையை சொல்லவா, இல்ல என் அண்ணனோடு சேர்ந்து வளர்ந்த கதையை நான் சொல்லவாடா ராஜா?
அம்மா
நீங்க ஒவ்வொருவரும் வரிசையா படுங்கப்பா. நீங்க படுங்க ராஜா.
யாருனா அவனுங்க.
நீங்க படுத்துட்டீங்களா ராஜா? உங்களுக்கு கதையை சொல்றேன்பா, அதை கேட்டு நீங்க வருங்கடா சொல்லுங்களா. ராஜா, கதையை கேளடா கண்ணி, கதையை கேளடா. அட நான் பேசுறேன் சொல்லுங்களா ஐயா.
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா.
ராஜா, இந்த தாய் சொன்ன கதையை கேட்டு நீங்க வரங்கிட்டீங்களப்பா. நான் பத்தி சொல்லுங்களே ராஜா, இந்த உலகத்துல யாரும் செய்யாத செயலை நான் செய்ய போறேன்டா.
புதுசாக வந்து புதுசாக காமெடி பண்ண
இந்த உலகத்துல யாரும் செய்யாத பாவத்தை நான் செய்ய போறேன்டா. எத்தனையோ பெண்கள் குழந்தைகள் வரமா தவமா இருக்கிறாங்களே, அவங்க வயித்துல போய் நீங்க பிள்ளையா பிறந்திருக்க கூடாதா? அவங்க குறை நீங்க போய்க்கிருக்க கூடாதா ராஜா? இந்த தாய் வயித்துல நீங்க ஏறி பிறந்து இப்படி அல்பாசுல போய் சேர போறீங்களே. நான் பத்து மாதத்தை வந்து பெற்றெடுத்த என் பிள்ளைகளே என் கரத்தால கிணத்துல தூக்கி போட்டு நான் சாகடிக்க போறேம்மா. ஆண்டவா, என் கடைக்கோட்டு சீமா, என் ராஜா, இந்த தாயை விட்டு நீ ஒரு நொடி கூட பிரிஞ்சிருக்க மாட்டியப்பா.
நான் சிரிச்சுங்க இருப்போம் உங்களுக்கு உக்காந்து.
இப்ப என்ன விட்டு நீ போக போறியாடா என் சொல்ல ராஜா. இந்த உலகத்துல கவரி மாண்டு வருமானு இருக்குப்பா. அதோட உடம்பிலிருந்து ஒரு முடி உதிர்ந்தா கூட அது உயிரோட வாழாதப்பா. அது போன்று நம்ம கௌரவமான குடும்பத்துல பிறந்தவங்கப்பா. மானம் போய் நம்ம இந்த உலகத்துல வாழக்கூடாது சொல்ல. ஏ ராஜா, ஒரு ரோமம் முதிர்ந்தாலும் வாழாது கவரிமா.
ஒரு ரோமம் உதிர்ந்தாளி வாழாது கவரிமா.
ஒரு ரோமம் முதிர்ந்தாலும் வாழாது கவரிமான், உடல் போய் உயிரதற்கடா மகனே.
மகனே ராஜா,
ஐயா ராஜா, ஒருவர் மாட்டேன் மக்களா மக்களா மகனே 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 மகனே. ஐயா ராஜா ராஜா ஐயா, நான் பெற்று செல்லுமே ராஜா, அட நான் பெற்று செல்லுமே ஏ ராஜா. இந்த பாவின ஒருத்தர் மனம் வந்து கொண்டுட்டனே, இந்த பாவின ஒருத்தர் மனம் வந்து கொண்டுட்டனப்பா. ஏ சீமா, மகனே குணசேகரா, இந்த அம்மாவை விட்டு பிரிஞ்சு போக போறியாடா? நீங்க எதுக்காகப்பா இறந்து போறீங்க? ஒருவேளை கஞ்ச கூழன்னு இறந்து போறீங்களே சொல்லுங்க. பஞ்சத்தாலானதின்றி சஞ்சாலத்துக்குள்ளானோ ராஜா,
பஞ்சத்தான் அணிங்கி நெஞ்சத்தான் நான் மேலிருந்து
யாருக்கா?
பஞ்சத்தாலானதின்றி குள்ளானோ உடல் போய் உயிரதற்கடா.
மகனே மக்களா,
இருவர் மடிந்திரடா மக்களா மக்களா மகனே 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 ஐயோ ஐயோ, நான் பெத்த செல்லமே, ஐயோ நான் பெத்த செல்லங்களா, அட நான் பெத்த செல்லங்களே ராஜா. இந்த பாவி நான் ரெண்டு பேரை மனம் வந்து கொண்டுட்டேன்பா. இந்த பாவி நான் ரெண்டு பேரை மனம் வந்து கொண்டுட்டேனே ராஜா. குணசேகரா, இந்த தாயை விட்டு நீ போக போறியடா. உங்களை விரதம் இருந்து பெற்றெடுத்தேனடா. இந்த பாவி நான் உங்களை விரதம் இருந்து பெற்றெடுத்தேனடா என் செல்லம். கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல்,
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல்,
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல் உடல் போய் உயிரதற்கடா.
மக்களா மகனே,
ராஜா புவர் மதித்திரடா மக்களா மக்களா மகனே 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 மகனே. ஐயா அதனால அதனால சேகரா ஏன் செல்லா இந்த தாயை விட்டு போக பாரியப்பா. பஞ்சத்தாலானதின்றி சஞ்சாலத்துக்குள்ளானோ,
பஞ்சத்தான அணுங்கி சஞ்சலத்துக்குள்ளானோ.
பஞ்சத்தாலானதின்றி சஞ்சாலத்துக்குள்ளானோ உடல் போய் உயிரதற்கடா.
மகனே மகனே,
மக்களா மக்களா மகனே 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 மகனே
அடிபட்டு.
இந்த தாயை விட்டு போக பாரியப்பா. ஏ ராஜா, இந்த தாய் நான் உன்னை சாகடிக்க போறேன்டா. என் செல்லம், நீ அம்மா முகத்தை பாருடா. என்னடா காக்காய கத்துற உன் காதுக்கு கேட்கலடா என் செல்லம். அழாதுங்க அம்மான்னு சொல்ல மாட்டியப்பா. ஏ ராஜா, கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல்
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல்,
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல் உடல் போய் உயிரதற்கடா.
மக்களா மகனே.
ஐவர் மடிகிறடா மக்களா மக்களா மகனே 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 மகனே. ராஜா ராஜா, யாராவது சீமா நானு சேகரா இந்த தாயை விட்டு போக போறியாடா என் செல்லம். ஆறிலும் தா உண்டு, நூறிலும் தா உண்டு,
ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு.
ஆறிலும் தா உண்டு, நூறிலும் தா உண்டு, உடல் போகிறது கனடா மகனே.
மகனே மகனே.
மக்களா மக்களா மகனே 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 மகனே.
என்ன இது? தம்பிங்க படுத்துட்டு இருந்தாங்களே, தம்பிகளை காணுமே,
சைலன்ஸ், சத்தம் போடாதப்பா.
தம்பிகளை காணுமே. ஐயோ என்ன இது? தம்பி கத்துல ஐயோ அம்மா.
அதனால் மகனே ராஜா, விட மாட்டப்பா.
அப்பா.